Ya Muhammad, your kindness fills the sea. Ya Muhammad, you've given us the key. You guided us and opened up our eyes. You filled the darkness with a gleaming light.
Ya Muhammad, Ya Nabi, Ya Muhammad, Ya Nabi.
குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க சேனல்லாம் பார்க்கணும், அதுல இருந்து படிக்கணும்.
குட்டீஸ், how is your family குட்டீஸ்? உங்க அத்தா, அம்மா, தங்கச்சி, தம்பிலாம் நல்லா இருக்காங்களா?
Nowadays no school. What are you doing at home?
குட்டீஸ், don't waste your time. This is the time we should learn Islam.
We should learn small small surahs and duas.
We should help our mother in the kitchen.
We should clean our house.
Kutis, time is good. We shouldn't waste the time.
Before we start the program,
we would like to say
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Today we bring to you very very important topic, that
selfishness.
ஆமா குட்டீஸ், இன்னைக்கு நம்ம செல்ஃபிஷ்னஸ பத்தி தான் தெரிஞ்சுக்கிற போறோம். தெரிந்து கொள்ளலாமா?
செல்ஃபிஷ்னஸ் என்பது ஆங்கில மொழி. இதற்கு அரபியில் அனானி என்பார்கள்.
ஹிந்தியில் ஹுத்ஹரஸ் என்பார்கள்.
நமது தாய்மொழியாம் தமிழில் சுயநலம் என்பார்கள்.
அவர் எந்த கண்ட்ரியை சேர்ந்தவராக இருந்தாலும்,
அவர் என்ன லாங்குவேஜ் பேசினாலும்,
அவர் எந்த மதத்தவராயிருந்தாலும்,
அவர் எந்த இனத்தவராயிருந்தாலும்,
அவர் இந்த சுயநல குணத்தை விட்டு ஒழிக்க வேண்டும்.
குணங்களிலெல்லாம் கெட்ட குணம் சுயநல குணம்.
இது ஷைத்தானின் குணம்.
சுயநலமாய் வாழ்பவனுக்கு நண்பர்கள் இருக்க மாட்டார்கள்,
ரிலேட்டிவ்ஸ் இருக்க மாட்டார்கள். சுயநலவாதிக்கு நல்ல ஜாப் கிடைக்காது.
அவன் சம்பாதிக்கும் பொருளில் பரக்கத் கிடைக்காது,
அதாவது அபிவிருத்தி இருக்காது. சுயநலவாதி தானாக வாழ்ந்து தனியாக மரிப்பான்.
தொலைந்தான் இந்த அரக்கன் என்று மக்கள் எல்லாரும் மகிழ்வார்கள்.
He will never, never enter into the paradise.
He will enter into the hell.
சுயநலமின்றி வாழும் மனிதர்கள் மிக குறைவு.
பொதுநலம் கருதி வாழ்பவர்கள் அதிலும் குறைவு. சுயநலம் 4 இடங்களில் தலை விரித்து ஆடுகிறது.
நம்பர் 1 இல்லங்களில்,
நம்பர் 2 கல்விக்கூடங்களில்,
நம்பர் 3 நீதிமன்றங்களில்,
நம்பர் 4 ஆட்சி அதிகாரங்களில்.
இல்லத்தரசிகள் தங்களின் சுயநலத்திற்காக
வேலைக்காரியை நியமிக்கின்றார்கள்.
கணவரின் சொந்தக்காரர்களை வெறுக்கின்றார்கள்.
வேண்டாத செலவுகளை செய்கிறார்கள்.
வீட்டு வேலைகளை விட்டு விட்டு
மணிக்கணக்கில் தொலைபேசுகிறார்கள்.
கணவன்மார்கள் தங்களின் சுயநலத்திற்காக
பணங்களை கெட்ட வழியில் செலவு செய்கிறார்கள்.
கெட்ட நண்பர்களுடன் உறவு வைத்துக் கொள்கிறார்கள்.
பெருமைக்காக விலை உயர்ந்த வாகனங்களை வாங்குகிறார்கள்.
பொதுவாக சுயநலத்தால்
நிறைய குடும்பங்கள் சீரழிகின்றன. நீதிமன்றங்களில் பாவிகள் பரிசுத்தமாகிறார்கள்.
பரிசுத்தமானவர்களோ முகங்களில் கரி பூசப்படுகிறார்கள்.
ஆட்சி அதிகாரத்தை சொல்லவே வேண்டாம்.
அனைத்தும் சுயநலமே, சுயநலமே, சுயநலமே. இங்கே ஒரு பெண்மணியை பார்ப்போம்.
அவர் ஒரு பொதுநல குணம் படைத்தவர்.
ஒரு ஊரே வறுமையில் வாடுவதை அறிகிறார்.
அவர்கள் மீது இரக்கப்படுகிறார்.
தங்களின் பணத்தை அள்ளி கொடுக்கிறார்.
அவ்வூர் மக்களின் பசி தீர்க்கிறார்.
அப்பெண்மணி வேறு யாரும் அல்ல,
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி அன்னை ஆயிஷா ரலி அவர்கள்தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பொது நலத்திற்கு உதாரணமானவர்கள்.
ஒன்ஸ் மதீனாவாசிகள் பசி பட்டினியில் வாடிக்கொண்டிருந்தார்கள்.
அவர்களை வறுமை வாட்டிக் கொண்டிருந்தது. மக்கள் படும் சிரமங்களை அறிந்த அன்னை ஆயிஷா ரலி மனம் வருந்தினார்கள்.
வறுமையை போக்க விரைந்தார்கள்.
தங்களிடம் இருந்த 20,000 பொருட்காசுகளை எடுத்துக்கொண்டு வாசலிற்கு வந்தார்கள்.
வருவோர் போவோரை அழைத்தார்கள்.
ஒவ்வொருவருக்கு ஒரு பொருட்காசு வீதம் கொடுக்க ஆரம்பித்தார்கள்.
சூரியன் மறையும் வரை கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
அவர்களிடம் இருந்த 20,000 பொருட்காசுகள் தீர்ந்து போயின.
அன்று இரவு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சாப்பிட அமர்ந்தார்கள்.
அடிமை பெண் சில ரொட்டிகளையும் பிளேன் சால்னாவையும் கொண்டு வந்து வைத்தார்.
அடிமை பெண்ணை பார்த்து, கறி எதுவும் சமைக்கவில்லையா? ஆயிஷா ரலி அவர்கள் கேட்டார்கள்.
கறி வாங்குவதற்கு என்னிடமும் பணம் இல்லை, நீங்களும் தரவில்லை என்று கூறினான் அந்த அடிமை பெண்.
பணம் இல்லையா? என்னிடம் சொல்லி இருந்தால்
உனக்கென்றும் ஒரு பொற்காசு, எனக்கென்றும் ஒரு பொற்காசு எடுத்திருக்கலாமே என்று அன்னை ஆயிஷா ரலி. குட்டீஸ், பார்த்தீர்களா அன்னை ஆயிஷா ரலி அவர்களின் பொதுநல குணத்தை?
குட்டீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் செல்ஃபிஷாக இருந்தால் 20,000 பொற்காசுகளை கொடுத்திருப்பார்களா? சுயநலம் நம்மை போன்ற குட்டீஸ்களை நெருங்கக்கூடாது, நெருங்கவே விடக்கூடாது. சுயநலம் இல்லா வாழ்க்கை வாழ இரண்டு வழிகள் உள்ளன, இரண்டே வழிகள் உள்ளன.
ஒன்று இரையச்சம், இறைவன் தண்டித்து விடுவான் என்று பயம் வேண்டும்.
இரண்டாம் வழி, நம்மை போன்றுதானே அடுத்தவர்களும் என்று நினைத்து பார்க்க வேண்டும்.
குட்டீஸ், நாங்க செல்ஃபிஸ பற்றி ஒரு அளவு சொல்லிட்டோம்.
உங்க அத்தா அம்மா கிட்ட நீங்க நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குட்டீஸ், மறந்துடாம அந்த மூன்று,
எந்த மூன்றுன்னு தெரியுதா குட்டீஸ்?
லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். ஓகேயா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குட்டீஸ், இன்னைக்கு ஒரு டிப்ஸ். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா கை கழுவுங்க.
சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும்.
சாப்பிட்டு முடித்தவுடன் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா வசகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன் சொல்லிருங்க.
குட்டீஸ், அம்மா கிட்ட இது வேணும் அது வேணும்னு அடம் பிடிக்காதீங்க குட்டீஸ். அம்மா கொடுக்கறத வாங்கி சாப்பிடணும்.
ஓகேயா?
ஓகேவா?
மாசலாம்.
மசலாம்.